வணக்கம். இன்னைக்கு நாம பாடகி பாடலாசிரியர் நோவா சைரஸ் பத்தி கொஞ்சம் பேச போறோம்.
ஆமா.
அவங்க ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல வந்து தன்னோட இசை, அப்புறம் கஷ்டங்கள்ல இருந்து எப்படி மீண்டு வர்றது, தன்னைத்தானே நேசிக்க கத்துக்கிட்டதுன்னு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க.
அதுல சில முக்கியமான விஷயங்களை நாம இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி.
நோவா வந்து எப்படி தன்னோட போராட்டங்கள், அந்த மீட்சி பயணம், அப்புறம் அவங்களோட கிரியேட்டிவிட்டி மூலமா தனக்குள்ள ஒரு பலத்தை கண்டுபிடிச்சாங்கிறத பத்தி சொல்றாங்க. வாங்க அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
ஆமா, இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் தனக்கு வர்ற கஷ்டமான அனுபவங்களை எப்படி ஒரு வளர்ச்சிக்கும் தன்னைத்தானே புரிஞ்சுக்கவும் பயன்படுத்திக்க முடியுங்கிறது தான்.
சரிதான்.
நோவாவோட இந்த பயணம் வந்து நீங்க உங்க வாழ்க்கையில சில சவால்களை சந்திக்கும்போது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம், சில யோசனைகள் கிடைக்கலாம்.
நிச்சயமா. முதல் பாயிண்டா அவங்க இந்த உள்குழந்தைய குணப்படுத்துறத பத்தி பேசுறாங்க இல்லையா, அது ஒரு முக்கிய இலக்கா வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா.
அந்த தேவை இருக்குன்னு அவங்க எப்படி உணர்ந்தாங்க, எப்படி அதை அடையாளம் கண்டாங்க?
அது வந்து தெரப்பி மூலமா தான் அவங்க தன்னோட உணர்ச்சிகளையும் அது எங்கிருந்து வருது, அதோட மூளை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டதா சொல்றாங்க.
ஓஹோ.
சின்ன வயசு அனுபவங்களோட அதை கனெக்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. தெரப்பிங்கிறது சுலபம் இல்ல, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா தொடர்ந்து முயற்சி பண்ணணும்னு சொல்றாங்க.
ஆமா, அது முக்கியம்.
இது நமக்கும் ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? நம்மளோட இப்போதைய உணர்வுகளுக்கும் நம்ம கடந்து வந்த பாதைக்கும் என்ன தொடர்புன்னு நாம எப்படி பாக்குறது?
ரொம்ப சரி. அப்புறம் நல்லா இருக்கிற மாதிரி தோன்ற நாட்கள்ல கூட தெரப்பியை விடக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப முக்கியமா படுது.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம நல்லா இருக்கோம்னு நினைக்கும்போது அந்த கஷ்டமான விஷயங்களை பேச வேண்டாம்னு தோணும்.
ஆமா, தவிர்க்க நினைப்போம்.
அந்த தொடர்ச்சி தான் முக்கியம்னு சொல்றாங்க.
அடுத்ததா இது கொஞ்சம் நிறைய பேர் ரிலேட் பண்ணக்கூடிய விஷயம். நோவா சின்ன வயசுலயே இந்த பாடி டிஸ்மார்பியா, அதாவது தன்னோட உடம்ப பத்தின ஒரு தப்பான தீவிரமான நெகட்டிவ் எண்ணம், அதோட போராடினதா சொல்றாங்க.
ஆமா, கூடவே தன்னை நேசிக்கிறதுலயும் சிக்கல் இருந்திருக்கு. குறிப்பா ஆன்லைன்ல வர்ற அந்த கிண்டல்கள், புல்லியிங் ரொம்ப பாதிச்சிருக்கு.
இது ரொம்ப ஆழமான விஷயம். மத்தவங்க வந்து நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொன்னா கூட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு குரல் அதை நம்பவே மறுக்குமா.
அப்படியா?
ஆமா, இது நிறைய பேர் தனிமையில அனுபவிக்கிற ஒரு சவால். இதுல முன்னேற்றம்ங்கிறது வந்து ஒரு நேர்கோட்ல போறதில்ல. சில சமயம் நல்லா இருக்கும், அப்புறம் மறுபடியும் கீழே வரும். ஒரு வட்டம் மாதிரி மேலும் கீழும் போகும்னு சொல்றாங்க.
மத்தவங்க சொல்றத நம்ப முடியாம போனது அதுவே அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை பிரச்சனைகளை, அதாவது ட்ரஸ்ட் இஷ்யூஸ உருவாக்கினதாவும் சொல்றாங்க.
சரிதான். அப்ப இது என்ன காட்டுதுன்னா, வெளியுலகம் நம்மளை ஏத்துக்கிறதுக்கும் நமக்கு நம்ம மேலேயே இருக்கிற அந்த மதிப்புக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்குங்கிறத காட்டுது.
கரெக்ட். இதுக்கு நடுவுல தான் இசை ஒரு பெரிய விஷயமா வந்திருக்கு அவங்களுக்கு.
ஆமா, கரெக்ட். அவங்களோட த ஹார்டஸ்ட் பார்ட்டுங்கிற ஆல்பம் அவங்க இந்த மீண்டு வர ஆரம்பிச்ச டைம்ல, அதாவது ரெக்கவரி ஸ்டேஜ்ல உருவானதுன்னு சொல்றாங்க. இசை எப்படி ஒரு தெரப்பியா மாறுச்சு.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த சமயத்துல இசை, குறிப்பா அந்த ஆல்பம் உருவாக்குற வேலை அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு ஒழுங்கமைப்பையும் ஒரு ஃபோக்கஸ், ஒரு கவனத்தையும் கொடுத்திருக்கு.
சரி.
அவங்களோட உணர்ச்சிகளை கொட்டி தீர்க்க ஒரு அவுட்லெட், ஒரு வழியாவும் அது இருந்திருக்கு. இது அவங்களுக்கு மறுபடியும் இசை மேல ஒரு காதலையே கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஓ.
உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு கிரியேட்டிவான விஷயம் கஷ்டமான நேரத்துல கை கொடுத்திருக்கா? யோசிச்சு பார்க்கலாம். புரியுது. ஆமா.
அந்த பழக்கத்துல இருந்து மீண்டது தன்னோட வாழ்க்கையை மாத்தின ஒரு பெரிய விஷயம்னும், அது நடக்கலைன்னா இன்னைக்கு நான் இப்படி இருந்திருக்க மாட்டேன்னு ரொம்ப போல்டா சொல்றாங்க.
அந்த மீண்டு வர்ற பயணத்துல அவமானம், அதாவது ஷேம், அப்புறம் கில்ட், குற்ற உணர்ச்சி, ரிக்ரெட், வருத்தம், இந்த மாதிரி உணர்வுகள் வர்றது ரொம்ப இயல்புன்னு சொல்றாங்க. அதை ஏத்துக்கிறது அந்த ரிகவரி ப்ராசஸோட ஒரு பகுதி தானும் சொல்றாங்க. இது நம்மள நாமே மன்னிக்கிறது எவ்ளோ முக்கியம்னு காட்டுது.
சரிதான். இதுக்கப்புறம் மனிதர்கள் மாறுவார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை பத்தியும் பேசுறாங்க. நோவாவோட பார்வையில மாற்றம் சாத்தியம்தான், ஆனா அது நடக்கிறதுக்கான நிகழ்தகவு கொஞ்சம் கம்மின்னு தோணுது அவங்களுக்கு.
ஆமா.
மக்கள் மக்களுங்களுக்காக மாற மாட்டாங்க, தங்களுக்கு அந்த மாற்றம் தேவைங்க அவங்க உணரும் போது தான் மாறுவாங்கன்னு சொல்றாங்க.
இதுல இன்னொரு கோணமும் இருக்கு. நாம அடிப்படையில அட் the core ஒரே ஆளா தான் இருக்கோம். ஆனா அனுபவங்கள் மூலமா வளர்கிறோம், growth இருக்கு.
ஆமா, இது மாற்றத்தை விட வளர்ச்சியை மையப்படுத்துது.
அனுபவங்கள் நம்மள பக்குவப்படுத்துது.
இப்போ நோவா ரொம்ப நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, நான் நினைச்சதை என்னால செய்ய முடியும். I can do what I set my mind to do.
ஆமா.
நம்ம நெகட்டிவ் விஷயங்களை சுலபமா நம்பிடுறோம். ஆனா இந்த மாதிரி நமக்கே நாம சொல்லிக்கிற பாசிட்டிவான விஷயங்களை ஏன் அடிக்கடி சந்தேகப்படுறோம்? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. கடைசியா முடிக்கிறதுக்கு முன்னாடி நோவாவோட அப்பா சொன்ன ஒரு அட்வைஸ், அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஸ்டாண்ட் ஸ்டில், நிலையாக நில்.
ஆமா, அத பத்தி சொன்னாங்க.
சில நேரங்கள்ல என்ன செய்யறதுன்னு புரியாம ரொம்ப குழப்பமா இருக்கும்போது அவசரப்பட்டு எதையாவது செஞ்சிராம ஒரு நிமிஷம் அப்படியே நிக்கணும். நின்னு அந்த நிலைமைய மறுபடியும் யோசிச்சு பாக்கறது, அத ரீஇவாலுவேட் பண்றது ரொம்ப உதவியா இருக்கும்னு சொல்றாங்க.
ஒரு பாஸ் மாதிரி.
ஆமா, உங்களுக்கு அடுத்த முறை குழப்பம் வரும்போது இந்த நிலையாக நிக்கிற முறைய ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒருவேளை அது ஒரு தெளிவு கொடுக்கலாம்.
நோவா சைரஸோட இந்த பேச்சிலிருந்து நம்மள நாம நேசிக்கிறது, கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வர்றது, அந்த மாதிரி டைம்ல எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுன்னு நிறைய நல்ல பார்வைகள் நமக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறோம்.
ஆமா, அவங்களோட பயணம் நம்ம ஒவ்வொருத்தரோட வளர்ச்சி பாதையிலையும் ஒரு ஒழுங்கமைப்பு, கவனம், அப்புறம் நம்ம உணர்வுகளை நேர்மையா வெளிப்படுத்துறது எவ்ளோ முக்கியங்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்துது.
அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் இந்த சிந்தனைகளோட உங்களை விட்டு செல்கிறோம்.